அக்டோபர் பன்னிரண்டு இரவு ஏழு மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
டேய் அசோக்,
அண்ணே,
துர்கா கழுத்துல போட்டிருக்கிறது டைமண்ட் தானே?
அது டைமண்டு.
என்ன அது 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 வெளிச்சம் பட்டு இப்ப எனக்கு ஃபிளாஷ் அடிச்சதுடா.
ம்
இங்க பாரு, என் கண்ணே கூசுற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு தெரியாதா?
ஆ
டேய் இங்க பாரு, அது ஒயிட் டைமண்ட் தானே?
அண்ணே, அது ஒயிட்டு டைமண்டா?
டேய் சொல்றா.
அண்ணே, அது ஒயிட்டு டைமண்ட் தானே?
ஆ ஆ ஆ ஆமா, ஒயிட் டைமண்டு ரொம்ப ரேரா தானே கிடைக்கும். அதுவும் இல்லாம அது ரொம்ப காஸ்ட்லி ஆச்சேடா. எப்படி ஆர்டர் பண்ண?
அண்ணே, இது காஸ்ட்லி இல்ல.
ஆ
இல்லண்ணே, காஸ்ட்லியெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் இல்லண்ணே,
டேய் உன்கிட்ட தான் கேக்குறேன், என்ன நெளிகிற? பதில் சொல்லு.
இது கொஞ்சம் காஸ்ட்லி தான்.
ஆ
ஆ ஆ
டேய் இங்க பாரு, கொஞ்சம் காஸ்ட்லி, அதுவும் அண்ணன்கிட்டயே.
ஆ
டேய் எனக்கு தெரிஞ்சு எப்படியும் அது ஒரு நாலு கேரட் இருக்காது.
அண்ணே, ஆ அண்ணே நாலு இல்லண்ணே.
டேய் சொல்றா, அண்ணன்கிட்ட தானே சொல்ற.
இல்ல துர்கா, அது அது
டேய் என்ன துர்கா?
இருக்குண்ணே, நாலு கிராம் இருக்கும்.
ஆ, அப்படின்னா நாலு கிராமு பத்து கேரட்டு.
ஆ அண்ணே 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 அண்ணே.
டேய் எப்படியும் டைமண்ட் மட்டுமே ஒரு முப்பது லட்சத்துக்கு மேல தானே இருக்கும்.